ஐயா வணக்கம்ங்க. இப்போ வரப்பை பற்றி எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்லிட்டேன். இன்னும் வந்து இதில் இருக்கக்கூடிய அடுத்த தொழில்நுட்பம், உயர்தர தொழில்நுட்பத்தை பற்றி நீங்கள் நிறையா தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. அதை பற்றி புரியும்படியாக சொல்லுங்க ஐயா. நன்றி.
ஒன்றும் இல்லை கண்ணு, நம்ம இப்போ ஒரு ம உடம்பு உடம்பு சரியில்லைன்னா என்ன செய்கிறோம்? உடனே மருத்துவர்கிட்ட போகிறோம். ஏன் மருத்துவர்கிட்ட போகிறோம்? மருந்து கொடுப்பாரு, உடம்பை காப்பாற்றுவார். அதாவது உடம்பை மீண்டும் இயல்பு நிலைக்கு கொண்டு வரணும். இதுக்காக தான் மருந்து அல்லது மருத்துவம்னு ஒன்று தேவைப்படுது. நம்ம வைக்கிற பயிர் நம்ம வைக்கிற பயிர் அல்லது நம்ம பூமி சூழலால் கெட்டு போயிட்டு, உதாரணமாக கடும் வெயில் அடிக்குது, பயிர்கள் வாடிடுது, கடுமையாக மழை பெய்யுது, தண்ணியால் பாதிப்பு வருது. இது நஞ்சை பயிருக்கும் பொருந்தும், புஞ்சை பயிருக்கும் பொருந்தும். இந்த பாதிப்புகளிலிருந்து பூமியை எப்படி மாற்றி அமைக்கிறது? உடம்புக்கு மருந்து சாப்பிட்டோம் சரியாக போடுது. நம்ம வைக்கிற தோட்டம் வந்து பாதிக்காமல் வெயிலாலேயோ மழையாலேயோ அங்கே இருக்கிற உப்பு மற்ற மற்ற எந்த மண்ணும் எப்படி இங்கே பாதிப்படையாமல் காப்பாற்றுறது? ரெண்டே ரெண்டு தான். ஒன்று வரப்பு, இன்னொன்று நஞ்சை நிலமாக இருந்தால் நெல்லுன்னு விளையிற பூமியாக இருந்தால் வரப்பு உயர்த்திடணும். புஞ்சை நிலம் தோப்பு துறவு காய்கறி மற்றதுன்னா கண்டிப்பாக வெப்பாத்தி குழி வேணும். இந்த ரெண்டும் எப்படி ம மருந்து சாப்பிட்டா உடம்ப மாற்றுதோ, மருந்து சாப்பிட்டு மாற்றுறோம். ஆனால் திருவள்ளுவர் சொன்னது வந்து மருந்தே வேணான்னு சொன்னான். மருந்தே இல்லாமல் எப்படி வாடுறதுன்னு. அந்த மாதிரி எந்த விதமான மருந்தும் இல்லாமல் சூழலை மாற்றி அமைக்கிறது. இந்த அடிப்படையை யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. வரப்பை உயர்த்தினா மழை பெஞ்சா தண்ணி நிற்குங்கிற ஒரே புரிதலில் மட்டுமே நம்ம இருக்கோம். வரப்பை உயர்த்தின வினாடியிலிருந்து அதன் உள்புறத்தில் உள்ள சூழல் மாறுகிறது. வெப்பாத்தி குழி எடுத்தா அதன் உள்புறத்தில் உள்ள சூழல் மாறுகிறது. எனக்கு ஒரு விருப்பம் இருக்கு, பனி பிரதேசங்களில் பனி பிரதேசங்களில் ஒரு ஏக்கர் நிலத்தை எடுத்துக்கிட்டு அங்கே அங்கேயும் எந்திரங்கள் இருக்குது, இதே மாதிரி வரப்பு போட்டு பார்க்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு விருப்பம் இருக்குது. பனியாலேயே வரப்பு போட்டுறதுங்க. உள்ளேயும் பனி இருக்கும், வெளியிலையும் இருக்கும், பனி பொழிவு நடக்கும். நாலடி உயரத்துக்கு அந்த இடத்துல மட்டும் ஒரு ஏக்கரை வளைச்சி நாலு அடி அஞ்சு அடி இங்கே போடுறது மாதிரி பனியில் வரப்பு போட்டால் அதன் உள்ளே இருக்கிற தட்பவெட்ப நிலை மாறும் தெரியுமா? அதே போல் சமதளமாக இருக்கிற இடத்துல வெப்பாத்தி குழி பனியில் எடுத்தால் அப் அங்கே வெளியேற வெப்பத்தோட தன்மை இருக்கும். ஏன்னா பூமி உள்ளேருந்து மையத்திலேருந்து பூமிக்கு மேலே தாங்க பனி பிரதேசமும் இருக்குது, பாலைவன பிரதேசமும் இருக்குது, நம்ம வெப்பமண்டல பிரதேசமும் இருக்குது. எல்லாத்துக்கும் ஒரே பூமியோட மையம்தான். இது ஏற்படுத்துகின்ற அந்த சூழல் மாறுதலை பற்றி யாருமே சிந்திக்க மாட்றாங்க. உண்மையிலே மிக பெரும் சூழல் மாறுதலை, பாதுகாப்பான உயிர் சூழலை வரப்பை உயர்த்துவதும் வெப்பாத்தி குழி எடுப்பதும் நடத்துகிறது. இதுதான் நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கோம். இந்த அடிப்படை புரிஞ்சால் போகிறோம். முதல்ல நம்ம வச்சிருக்கிற பயிர் பத்திரமா வாழணும். நம்ம பிள்ளைக்கு உடனே ஏன் மருந்து போகணும், டாக்டர்கிட்ட பார்க்கணும், ஏன் முதல்ல அவனை இயல்பு நிலைக்கு கொண்டு வரணும். உடம்ப நோய் வந்து என்ன செய்யறோம், இயல்பு நிலைக்கு கொண்டு வரணும். தோட்டத்தையே மண்ணையே இயல்பு நிலைக்கு கொண்டு வந்துடுறது. செடி எங்கே இருக்குதோ அங்கே.
நம்ம வச்சிருந்த வீடுகள் அப்படி இருந்தது, நம்ம வாழ்ந்த பூமி அப்படி இருந்தது, பாதுகாப்பான சூழல் இருந்தது. சூழல் வடிவமைப்பு இல்லாமல் யாருமே உயிரோடையே இருக்க முடியாது. வீடு கொதிக்குது உள்ளன்னா நம்மளால் குடியிருக்க முடியுமா? ஃபேன் கேட்குறோம் சுட்டுதுன்னா. ஆனால் அதுக்கு முன்னால் ஃபேன் காற்று மின்சாரமே இல்லாத பொழுது பாதுகாப்பாக வாழி நம்ம மரமட்டைகள் வச்சுருந்தோம், கூரை வீடுகள் வச்சுருந்தோம், வீடுகளை கூரையை சரிவாக அமைச்சிருந்தோம், வெப்பம் தாக்காத வீடுகளாக இருந்தது. இப்போ வீடுகளுக்குள்ளே வெப்பம் வருது. சம சம கனசதுர கனசவக வடிவ கட்டடங்களாக கட்டுறோம், அப்படியே வெப்பத்தை உள்வாங்குது. கூரைகள் வெப்பத்தை உள்வாங்கி அப்படியே உள்ளே தள்ளுற கூரைகள், வெப்பத்தை கடத்துகிற வெப்பத்தை தானே உறிஞ்சிக்கிட்டு உள்ள குளிர்ச்சியை பரப்புகின்ற கூரை அமைப்புகள் இல்லை. பூமியிலிருந்து வெப்பத்தை கடத்துகின்ற பூமி அமைப்புகள் இல்லை. இதை விட மோசம் இதெல்லாம் கூட இல்லை. ஏதோ ஃபேனை போட்டுக்கிறோம், ஏசியை வச்சுக்கிறோம், வாழ்ந்துடுறோம். ஆனால் பயிர் சூழல் அது மாதிரி இல்லைன்னு வச்சுக்கோங்க, நம்ம சாப்பிட்ற உணவு, பூமிக்குள்ளே வர்ற தண்ணீர் எல்லாம் அழிஞ்சு போயிடும். பூமிக்குள்ளே தண்ணீர் அப்படி தான் அழிஞ்சிட்டு இருக்கு. பூமிக்குள்ள தண்ணீரை எப்படி கொண்டு வரணும்னு யாருக்கும் தெரியல. வரப்புகள், உயர்த்திய வரப்புகள் நீரை உள்வாங்குகின்றன, நீரை உருவாக்குகின்றன. அதுபோலவே வெப்பாத்தி குழியும் சூழலை வடிவமைக்கிறது, மிக பெரும் அளவிலே நீரை உறிஞ்சுகிறது. பூமியோட சூழலை வடிவமைக்கிறது தாங்க தமிழர் வேளாண்மை. வரப்பை உயர்த்துதலும் வெப்பாத்தி குழி எடுக்கிறதும். இதை வாயால் பேசிக்கிட்டே இருந்தாலும் வேலைக்கே ஆகாது. தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது. செஞ்சு பார்த்தாதான், நீங்கள் நோயிலிருந்து வெளியில் வந்தால் தான் மருந்து சரி. அது போலவே இதை செஞ்சு பார்த்து நீர் உண்டானாதான், பயிர்கள் பாதிக்க பாதிக்காமல் காப்பாற்றினாதான், உங்கள் தோட்டம் பத்திரமா இருந்தால் தான் இந்த செய்தியே உண்மை. அல்லட்டா இது போய் அவ்வளோதான். செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.